சம்யங் நியாயகலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. இந்த ஸ்லோகங்களெல்லாம் வேதவியாசருடைய பெருமையையும் அவர் எழுதி வைத்த மகாபாரதத்தினுடைய சீர்மையையும் எடுத்துச் சொல்ல வந்தவை. பராசரருடைய குமாரராக அவதரித்தார் வேதவியாசர். பராசர மகர்ஷி ஸ்ரீவிஷ்ணு புராணத்தை எழுதியவர். அவர் தன்னுடைய பிள்ளை மகாபாரதத்தை எழுதினதை குறித்து மிக்க மகிழ்ச்சியோடே கொண்டாடி கொள்ளுகிறார். கோஹ்யன்யோ புவி மைத்ரேய மகாபாரத கிருத் பவேத். பராசரருடைய சிஷ்யர் மைத்ரேயர். அந்த மைத்ரேயரை பார்த்து பராசரர் கேட்கிறார், எம் பிள்ளை வேதவியாசனை தவிர மகாபாரதத்தை செய்யும் வல்லமை பூமியில் ஆருக்குண்டு என்று கேட்கிறார். சாதாரணமாக பெரியோர்கள் பெற்ற பிள்ளையை அப்படி கொண்டாடிவிட மாட்டார்கள். ஆனாலும் இங்கு வேதவியாசர் கொண்டாடப்படுகிறார் என்றால் தம் பிள்ளைங்கிறதுக்காக கொண்டாடலை. பரம பாகவதன், மிகச்சிறந்த ஞானி, பக்தன், இந்த காரணங்களுக்காகவே பராசரர் தன் பிள்ளேன்னு பார்க்காமல் கொண்டாடுகிறார். நம்முடைய சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் அவன் இறைவனடியார்களாக இருந்தால் வாயார கொண்டாட வேண்டும். இல்லைன்னா நம்ம உறவுங்கிறதுக்காக கொண்டாடினோம்னால் அது நம்ம நாமே போற்றி கொண்டோங்கிற குற்றத்துக்கு ஆளாவோம். ஆனால் நம் உறவுன்னு பார்க்காமல் பகவத் பந்து, ஆத்ம பந்து, பரமபக்தன், அதற்காக ரெண்டு வார்த்தை ஒருத்தரை பற்றி சொல்றோம்னால் அது வீணே நரஸ்துதின்னு ஆரும் இகழமாட்டார்கள். ஆனால்தான் பராசரர் தம் பிள்ளை வேதவியாசரை கொண்டாடி கொள்ளுகிறார். அப்பேற்பட்டவர் வாக்கியத்தால இது சிறந்த கிரந்தம்னு பேர் பெறணும்னா நிஜமாவே நிறைய விஷயம் அதில் இருக்கணும் இல்லையோ. நம்முடைய ஆத்மாவுக்கு நன்மை பயப்பதாய், வாழ்க்கைக்கு வேண்டிய சத் அர்த்தங்களையெல்லாம் காட்டி கொடுப்பதாய் மகாபாரதம் விளங்குகிறது. அது பெரியதா இருக்கிறதுனாலேயும் உயர்ந்ததா இருக்கிறதுனாலேயும் தான் மகாபாரதம்னு சொல்லுகிறோம். மகத்வாச்ச பாரவத்வாச்ச, பாரமா இருக்கு ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகம் பாரதம். மகத்தாக மிக உயர்ந்ததாக இருக்கிறது, அதனால மகாபாரதம். அப்ப அந்த மகாபாரதத்தில் இல்லாத அர்த்தங்களே இல்லை என்று சொல்லலாம். அதுல நாம் இப்போ விதுர நீதிங்கிற ஒரு முக்கியமான முத்தை அனுபவித்து கொண்டு வருகிறோம். இது எப்ப பிறந்ததுங்கிறத மூணு நாளாவே பார்த்துட்டு இருக்கோம். திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க மாட்டேங்கிற தவறான எண்ணத்தோடு இருந்தான். சஞ்சயனை அதற்காக தூது அனுப்பினான். சஞ்சயனும் பாண்டவர்களிடத்துல போய் திருதராஷ்டிரன் சொன்னத்தை எடுத்துரைத்தான். பாண்டவர்களும் நாங்கள் யுத்தத்துக்கு தயாரில்லை, ஆனால் திருதராஷ்டிரன் வேறு வழி போகவில்லை என்னால் அதற்கும் தாங்கள் தயார், ஆனால் தர்மத்தை மீறி நாங்கள் நடக்க மாட்டோம் என்ன தர்மபுத்திரன் சொல்லி அனுப்பிச்சான். பயமில்லைங்கிற செய்தி தெளிவாக்கப்பட்டது. அதை கேட்டுட்டு சஞ்சயன் திரும்ப வந்து திருதராஷ்டிரனிடத்துல எடுத்து சொல்லணுமோ இல்லையோ. ராத்திரி பொழுதுதான் சஞ்சயன் வந்து சேர்ந்தான். உடனே சொல்லிடாமல், நான் ரொம்ப ஆயாசப்பட்டு போயிருக்கேன், நாளை காலை அரசவை கூடியவுடன் பஞ்சபாண்டவர்கள் என்ன சொன்னார்கள்ங்கிறதை திருதராஷ்டிரா எல்லார் முன்னும் சொல்லுகிறேன் என்று சஞ்சயன் சொன்னான். நாம முக்கியமா ஒரு செய்தி எதிர்பார்த்துட்டு இருக்கிறச்சே செய்தியை கொண்டு வந்தவர் இப்ப இருக்கட்டும், நாளைக்கு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நகர்ந்தாலே உள்ளுக்குள்ள தவிக்க ஆரம்பிச்சிருவோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்காட்டா தலை வெடிச்சு போயிடுங்கிற மொல்லியம். இப்ப அதே நிலைமை தான் திருதராஷ்டிரனுக்கு. மேலும் அவன் தப்பு பண்ணிருக்கான்ங்கிறது அவனுக்கே தெரியுமே. ராஜ்யத்தை பிரிக்க மாட்டேன்னு சொன்னது தன்னுடைய குற்றம் என திருதராஷ்டிரனுக்கு தெரிந்திருக்கிறபடியால் செய்தி என்னான்னு தெரியும். யுதிஷ்டிரன் தர்மபுத்திரன் நேர்ம மாறமாட்டான், அதுவும் தெரியும். தீயோர்களுக்கு எப்பொழுதும் ஒரு கஷ்டம் உண்டு. தப்பு பண்றோங்கிறதும் தெரியும், யாரிடத்துல தப்பு பண்றோமோ அவன் நல்லவன்கிறதும் தெரியும், அதனால பாப்பம் வரப்போறதுன்னு தெரியும். இதெல்லாம் தெரியாமலே செய்பவர் சிலர். தெரிந்தும் நம்முடைய மனத்தை சாட்சியாக கொள்ளாமல் அதன் பேச்சை மீறி செய்பவர் பலர். அந்த பலர்கள்ல ஒருத்தனாகத்தான் இப்ப திருதராஷ்டிரன் தன்னுடைய வெளிக்கண்ணையும் இழந்து உட்கண்ணையும் இழந்து, அதாவது ஊனக்கண்ணும் இல்லை ஞானக்கண்ணும் இல்லை, இரண்டும் இல்லாமல் துன்பப்பட்டு பேசுகிறான். ராத்திரி தூங்கணும் நினைத்தான். சஞ்சயனோ மறுநாள் கார்த்தால தான் வருவன். தூங்க போனா தூக்கம் வரல. உள்ளத்துல ஒரே கொமச்சல், மன உளைச்சல். இது என்ன நம்மால தூங்க முடியல, இது நல்விஷயம் கேட்டால் தான் தொலையும். ஏதாவது நம் மனமாற்றத்துக்கு வழி உண்டா? எத்த தின்னா பித்தம் தெளியும்னு பார்ப்போமோ இல்லையோ, அதை போல விதுரனுக்கு சொல்லி அனுப்பிச்சான். விதுரனும் வந்தான். வந்தவனிடத்துல நான் இப்படி மன அவதிப்படுகிறேன், ஏதானு நல்வார்த்தை சொல்லுன்னு சொல்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பது அத்தியாயம் வரை எட்டு அத்தியாயங்கள் விதுரன் சொன்ன எல்லா நீதிகளும். இது எல்லாமே உத்தியோக பருவத்தில், அதாவது உத்தியோக பரு முதல் பருவம் ஆதி பருவம், சபா பருவம், வன பருவம், விராட்ட பருவம், அஞ்சாவது பருவம் உத்தியோக பருவம். அந்த அஞ்சாவது பருவத்தில் மூணாவது உபபர்வம், அது பிரஜாகர பருவம்னு பேர். அதுல தான் நாம பார்த்துட்டு இருக்கிற கதைகள்லாம் வருது. பிரஜாகர பருவத்தே முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பதாவது அத்தியாயம் வரை விதுரன் திருதராஷ்டிரனுக்கு சொன்ன நீதி உரைகள். நீ செய்யற போகிற வழி தவறு, தர்மத்தின் வழி நடப்பாய்.
இப்படி நடந்தாயென்னால்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கத்தியம்பேஸ்வரன் கரோகரா.